செந்தமிழ் சிற்பிகள் கி.வே. ஜெகநாதன் 1906 முதல் 1988 வரை. இயற்பெயர் ஜெகநாதன், தந்தையார் வாசுதேவர், தாயார் பார்வதியம்மாள். பிறந்த இடம் கிருஷ்ணராயபுரம், கரூர் மாவட்டம். கிருஷ்ணராயபுர வாசுதேவ ஜெகநாதன். இவர் தமிழறிஞர் உ.வே. சுவாமிநாத ஐயரின் மாணவராவார். கல்வி: நாமக்கல்லுக்கு அடுத்த மோகனூரில் திண்ணைப்பள்ளியில் ஆரம்ப கல்வி கற்றார். வாங்கல், குளித்தலை பள்ளிகளில் கல்வியை தொடர்ந்தார். உயர்நிலைக் கல்வியை முடிப்பதற்கு முன் முடக்குவாதத்தால் பாதிக்கப்பட்டமையால் படிப்பு தடைப்பட்டது. அதன்பின் தானாகவே நூல்களை படித்தார். மோகனூரில் இருந்த திலகர் நூலகத்தில் நாள்தோறும் சென்று படித்து வந்தார். குறிப்பு: 1933இல் வித்துவான் பட்டம், 1949இல் திருமுருகாற்றுப்படை அரசு, 1951இல் வாகீச கலாநிதி, 1982இல் ராஜசர் அண்ணாமலை செட்டியார் நினைவு பரிசு ஆகியவற்றை இவர் பெற்றுள்ளார். தன் 22வது வயதில் காந்தமலை முருகன் ஆலயத்தில் நடைபெற்ற திருவிழாவில் கி.வி. ஜெகநாதன் பேசியதை கேட்டு கிச்சு உடையார் அழைக்கப்பட்ட சேந்தமங்கலம் சுயம்பிரகாஷ் சுவாமிகள் இவரை அந்த ஊரிலேயே தங்கி பணியாற்றும்படி கூறினார். பஞ்சாயத்து அலுவலகத்தில் கணக்கராக பணியாற்றியபடியே சொற்பொழிவுகளும் ஜெகநாதன் அவர்கள் நிகழ்த்தினார்கள். ஆசிரம பிள்ளைகளுக்கு பாடம் சொல்லிக் கொடுத்தார். ட்ரோவர் என்னும் ஆங்கிலேயருக்கு தமிழ் கற்பித்தார். சேந்தமங்கலத்திற்கு வந்திருந்த ஸ்ரீ சிவசண்முக மெய்ஞான சிவாச்சாரியார் சுவாமிகளிடம் தமிழ் பயில விரும்பி விண்ணப்பித்தார். அவர் உ.வே. சுவாமிநாத ஐயரிடம் சென்று தமிழ் பயிலும்படி ஆலோசனை கூறினார். உ.வே. சுவாமிநாத ஐயர் சென்னையில் பச்சையப்ப கல்லூரியில் தமிழாசிரியர் செல்லவிருப்பதாகவும் தன்னுடன் வந்து உடனிருந்து தமிழ் பயிலும்படியும் ஜெகநாதன் அவர்களை கேட்டுக்கொண்டார். சென்னைக்கு சென்று அவர் இல்லத்திலேயே தங்கி தமிழ் இலக்கியங்களை ஜெகநாதன் அவர்கள் கற்றார்கள். அவருடைய பதிப்பு ஆய்வுப் பணிகளுக்கு உதவினார். உ.வே. சுவாமிநாதன் ஐயருடைய பதிப்பு மற்றும் ஆய்வு பணி அவர்களுக்கு ஜெகநாதர்கள் உதவினார். கி.வா. ஜெகநாதன் மாநில கல்லூரியில் புகழ்பெற்ற இலக்கிய அறிஞர் ரா. ஸ்ரீ தேசிகனின் மாணவர் உ.வே. சுவாமிநாதன் வழிகாட்டலில் கி.வா. ஜெகநாதன் தமிழ் புலவர் தேர்வு எழுதி மாநிலத்திலேயே முதல் இடம் பெற்றார். திருப்பனந்தாள் ஆதீனத்தின் 1000 ரூபாய் பரிசையும் வென்றார். 1932இல் கலைமகள் இதழில் உதவி ஆசிரியராக பணியாற்ற அழைப்பு வந்தது. அப்பணியில் சேர்ந்து இறுதிக்காலம் வரை கலைமகள் ஆசிரியராகவே ஜெகநாதன் ஆசிரியராக நீடித்தார். இலக்கிய வாழ்க்கை. கி.வா. ஜெகநாதன் அவர்கள் 14வது வயது முதல் செய்யுள்களை எழுதத் தொடங்கினார். சிதம்பர நடராஜர் மேல் போற்றிப்பத்து என்னும் செய்யுள் கோவையை எழுதினார். அது அவருடைய முதல் பதிப்பு ஆகும், படைப்பு ஆகும். ஜோதி என்னும் புனைப்பெயரில் அவர் எழுதிய செய்யுள்கள் அக்காலத்திய இலக்கிய இதழ்களான தமிழ்நாடு போன்றவற்றில் வெளியாகின. இதழியல். கி.வா. ஜெகநாதன் கலைமகள் இதழின் ஆசிரியராக பொறுப்பில் 1932 முதல் அவர் மறைவது வரை 53 ஆண்டுகள் பணியில் 53 ஆண்டுகள் அந்த பொறுப்பில் இருந்தார். கலைமகள் இதழின் மணிக்கொடி எழுத்தாளர்களான புதுமைப்பித்தன், நா. பிச்சமூர்த்தி, கூ.ப. ராஜகோபாலன் போன்றவர்கள் தொடர்ந்து அவ்விதழில் எழுதினர். ஈழப்படைப்பாளி இலங்கையர் கோன் போன்றவர்களை கி.வா. ஜெகநாதன் அறிமுகம் செய்தார். அகிலன், PVR, RV போன்ற அக்காலத்து எழுத்தாளர்கள் கலைமகளில்தான் அவர் ஆசிரியராகும் போது அறிமுகமானார்கள்.
பின்னர் குடும்ப இதழாக கலைமகள் மாறிய போது ஆர். சூடாமணி, ராஜம் கிருஷ்ணன், அனுத்தமா போன்ற பெண் எழுத்தாளர்களை அந்த இதழில் அவர் அறிமுகம் செய்தார். இலக்கிய படைப்பாளிகளாகிய அம்பை கூட கலைமகளில் அறிமுகமானவரே. தமிழ் இலக்கியத்திற்கு கலைமகளின் கொடை மிகவும் முக்கியமானது, முதன்மையானது. கலைமகளில் விடையவன் என்னும் பெயரில் அவர் எழுதிய பழந்தமிழ் இலக்கிய வினாவிடை நெடுங்காலம் தொடர்ந்து வந்தது. கவிதை. கி வா ஜகந்நாதன் நாமக்கல் கவிஞர் மரபு என அடையாளப்படுத்தப்படும் பாரதிக்கு பிந்தைய மரபு கவிஞர் வரிசையில் ஒருவர். மரபான சந்தமும் யாப்பும் கொண்ட கவிதைகளை எழுதினார். தொடக்கத்தில் அவர் தேசிய போராட்ட ஆதரவுக்காக சுதந்திர தேவி திருப்பள்ளி எழுச்சி, சுதந்திர தேவி திருக்கோயில் போன்ற கவிதைகளை எழுதினார். பின்னர் கலைமகளில் ஏராளமான கவிதைகளை எழுதியிருக்கிறார். உ.வே. சுவாமிநாத ஐயர் அவர்களின் ஆய்வுகளில் உதவி. உ.வே. சுவாமிநாத ஐயர் அவருடைய தக்கையாக பரணி பதிப்பில் முன்னுரையில் இந்நூலை பரிசோதித்து பதிப்பித்து வரும் நாட்களில் உடனிருந்து எழுதுதல், ஆராய்தல், உப்பு நோக்குதல் முதலிய உதவிகளை அன்போடு செய்தவர் மோகனூர் தமிழ் பண்டிதர் கி வா ஜெகநாதரும் ஆவார் என்று குறிப்பிட்டிருந்தார். இறுதிக்காலத்தில் உ.வே. சுவாமிநாத ஐயர் தன் எழுதிய தன் வரலாற்று நூலான என் சரித்திரம், மகாவித்வான் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை சரித்திரம், பதிப்பு அனுபவங்கள் ஆகியவற்றை எழுதவும் தொகுக்கவும் கி.வே. ஜெகநாதன் அவர்கள் உதவினார். என் சரித்திரம் ஆனந்த விகடனில் தொடராக வெளிவந்தது. அது முற்று பெறுவதற்குள் உ.வே. சுவாமிநாத ஐயர் மறைந்தார். உ.வே. சுவாமிநாத ஐயர் எழுதி வைத்திருந்த குறிப்புகளின்படி எஞ்சியவற்றை மீதமுள்ளவற்றை கி.வே. ஜெகநாதன் எழுதி முடித்து அந்நூலை பதிப்பித்தார். உ.வே. சுவாமிநாதர் ஐயர் பற்றி என் ஆசிரிய பிரான் எனும் நூலை கி.வா. ஜெகநாதன் எழுதினார். தமிழ் ஆய்வு. கி.வே. ஜெகநாதன் திருக்குறள் உரைகள் அனைத்தையும் பாடபேதம் பார்த்து பிழை நோக்கி திருக்குறள் விளக்கு என்னும் ஒரே நூலாக பதிப்பித்தார். தேவாரம், திருவாசகம், திருப்புகழ், பெரிய புராணம் போன்ற நூல்களுக்கு விளக்க உரைகளும் அறிமுகங்களும் எழுதினார். நாட்டாரியல். கி.வே. ஜெகநாதன் தமிழில் நாட்டாரியலின் முன்னோடிகளில் ஒருவராக கருதப்படுகிறார். இந்தியாவெங்கும் அலைந்து நாட்டார் இலக்கியத்தை சேகரித்த தேவேந்திர சத்யார்த்தி என்னும் ஆய்வாளரை சந்தித்த பின் அப்பணியை தானும் கி.வே. ஜெகநாதன் அவர்கள் செய்ய ஆர்வம் கொண்டார். ஊர் ஊராக சென்று நாட்டார் பாடல்கள், பழமொழிகள் ஆகியவற்றை சேகரித்து தொகுத்தார். தமிழில் நாட்டார் இலக்கியம் குறைவாக முறையாக தொகுக்கப்பட்டு அச்சில் வருவது முதன்முறையாக அவரினூடாகவே நிகழ்ந்தது. கி.வே. ஜெகநாதர் நாட்டார் இலக்கியங்களை நாடோடி இலக்கியம் என குறிப்பிடுகிறார். அவை நிலையான ஊரோ இடமோ அற்றவை, செவி வழியாக பரவுபவை எனும் பொருளில் செவ்விலக்கியங்கள் மேல் கவனம் குவிந்திருந்த தமிழ் மறுமலர்ச்சி காலகட்டத்தில் மரபிலக்கிய அறிஞரான அவர் நாட்டாரியலில் ஈடுபட்டது ஒரு அரிய நிகழ்வாகும்.
செவ்விலக்கியத்திற்கு உ.வே. சுவாமிநாத ஐயர் செய்ததை தமிழக நாட்டாரியலுக்கு கி.வே. ஜெகநாதன் அவர்கள் செய்தார். நாடோடி இலக்கியம், தமிழக நாட்டுப்புற பாடல்கள், திருமணப் பாடல்கள், தெய்வப் பாடல்கள், தமிழகத்தில் பழமொழிகள் ஆகியவை அவருடைய முக்கியமான நூலாகும். நாட்டுப்புற பாடல்களை வாய்மொழி இலக்கியம் என்று வழங்குவர். பல்வேறு தொழில்கள் குறித்த நாட்டுப்புற பாடல்களை மலையருவி என்று அழைப்பர். மலையருவி என்னும் நூலை தொகுத்தவர் கி.வே. ஜெகநாதன். உழவு தொழில் பற்றிய பாடல் வயலும் வாழ்வும். வயலும் வாழ்வும் என்ற நூலை தொகுத்தவர் கி.வே. ஜெகநாதன். 22,000 தமிழ் பழமொழிகளை கி.வே. ஜெகநாதன் சேகரித்திருக்கிறார். அவர் எழுதிய நூல்கள். கி.வே. ஜெகநாதன் எழுதிய நூல்கள்: அதிகமான் நெடுமா நஞ்சி, அதிசயப்பெண், அப்ப தேவார அமுது, அபிராமி அந்தாதி, அபிராமி அந்தாதி விளக்கம், அமுத இலக்கிய கதைகள், அழியா அழகு, அறப்போர் சங்க நூற்காட்சிகள், அருந்த தந்தி, அன்பின் உருவம். சிறப்புகள்: பன்முகத்தன்மை கொண்டவர். தமிழறிஞர், இதழாளர், நாட்டாரியல் ஆய்வாளர், இலக்கிய விமர்சகர், உ.வே. சுவாமிநாத ஐயரின் மாணவர், கலைமகள் இதழின் ஆசிரியர், திருக்குறள் ஆய்வு பதிப்பின் ஆசிரியர், தமிழ் நாட்டார் பாடல்களை திரட்டியவர், இலக்கிய பேச்சாளர் ஆவார் ஜெகநாதன். தமிழ் பழமொழிகளையும் நாடோடி பாடல்களை சேகரித்து கொடுத்து ஒரு பல்கலைக்கழகம் செய்யும் பணியை தனியொருவரே அவர் செய்து தமிழ் தொண்டு புரிந்தவராவார். சுதந்திர போரால் கவரப்பட்டார். காந்தி ஈடுபாடும் கொண்டார். இறுதி நாள் வரை கதர் ஆடைகளை அணிந்து வந்திருந்தார். கம்பன் கழகம் இவரது நினைவாக கி.வா.ஜ. நினைவு பரிசை நிறுவி வழங்கி வருகிறது. நா. நிர்மலா மோகன் எழுதிய கி.வா. ஜெகநாதன் வாழ்க்கை வரலாறு இந்திய இலக்கிய சிற்பிகள் வரிசையில் சாகித்ய அகாடமியால் வெளியிடப்பட்டுள்ளது. நாம் அறிந்த கி.வே.ஜ. எனும் தொகுதி அனந்தன் என்பவரால் தொகுக்கப்பட்டுள்ளது. விருதுகள்: 1967இல் வீரர் உலகம் என்னும் இலக்கிய விமர்சன படைப்பிற்கு சாகித்ய அகாடமி விருது கி.வே.ஜ. அவர்களுக்கு வழங்கப்பட்டது. வாகீச கலாநிதி, செந்தமிழ் செல்வர், தமிழ் பெரும் புலவர், திருநெறித்தவமணி, சொல்லின் செல்வர் உள்ளிட்ட ஏராளமான பட்டங்களை இவர் பெற்றார். 1982இல் ராஜா சர் அண்ணாமலை செட்டியார் நினைவு பரிசு பெற்றார். நாட்டுடைமை. கி.வே. ஜெகநாதனின் படைப்புகள் 2007இல் தமிழக அரசால் நாட்டுடைமையாக்கப்பட்டன. கி.வே. ஜெகநாதன் அவர்கள் நவம்பர் 4, 1988 அன்று சென்னையில் காலமானார். Thanks for வாட்சிங். Subscribe for more videos. Thank you.